அச்சச்சோ, இது தெரியாமல் போச்சுங்களுக்கு. உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புத்தகம், டிரைவிங் லைசன்ஸ் நம்ம ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. இதை முற்றிலும் வந்து ஃபேக் கிடையாது, உண்மைதாங்க. வண்டி நம்பர் மட்டும் என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four ஃபைவ்ன்ற WhatsApp நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதில் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தெரியலையா, உங்கள் லைசன்ஸ் நம்பர், டிரைவிங் லைசன்ஸில் பேர் எப்படி டேட் ஆஃப் பர்த் இருந்துச்சோ அதே மாதிரி கொடுங்க, நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டிஜிட்டல் மூலம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் ரெனியூல் பண்ண முடியாது, எஃப்சி பண்ண முடியாது, வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேப்பர் மாதிரி இது பார்த்தீங்கன்னா கார்டு டைப்பில் ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாங்க. எல்லாமே டிஜிட்டல் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கு இதாங்க டெமோ. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். கண்டிப்பாக அந்த தகவல் நம்ம ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ஓட்டர் ஐடி, பேன் கார்டு, இந்த மாதிரி எல்லா சர்வீஸும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து செஞ்சு தராங்க. இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். எப்படி நம்ம டிரைவிங் லைசன்ஸ் வந்து தொலைஞ்சிடுச்சு, எந்த காலம் வேணால் உங்களுக்கு driving licence number, date of birth மட்டும் இருந்தாங்க, பேட்ச் எது போட்டிருந்தாலும் நம்ம உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். அந்த தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.